தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி நாற்பதாம் பாடல். திருச்சிற்றம்பலம். கொலையிற் பிழைத்த பிசராபதியை தலையை தடிந்திட்டு தானங்கியிட்டு நிலையுலகுக்கு இவன் வேண்டுமென்று எண்ணி தலையை பரிந்திட்டு சந்தி செய்தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், பிரம்மாவின் மூத்த குமாரனாகிய தட்சன் தவமிருந்து வானவர்கள் தனக்கு அடிபணிய வேண்டும் என்று வரம் பெற்றான். வரம் பெற்ற ஆணவத்தால் அண்ட சராசரங்களுக்கும் தலைவனானான். பார்வதி தேவியை தனது மகளாக அடைந்தான். பார்வதி தேவி ஈசனை கண்டு தனது மாயை மறைந்து அவருடன் இணைந்து விட்டாள். தந்தையாகிய தனது சம்மதம் இல்லாமல் இறைவனுடன் இணைந்து விட்டாள் என்ற கோபத்தில் இறைவனை அழிக்க ஒரு மாபெரும் யாகம் செய்த தட்சன் அதில் இறைவனை அழைக்காமலும் தேவர்களுக்கு தர வேண்டிய அவிர்வாகத்தை அவருக்கு தராமலும் கொலை குற்றத்திற்கு மேலான குற்றம் புரிந்தான். அவன் குற்றத்தில் கோபம் கொண்ட இறைவன் பைரவர் அவதாரம் எடுத்து அவனது தலையை துண்டித்து வேள்வி தீயில் போட்டு எரித்து விட்டார். அதன் பிறகு பார்வதி தேவியும் பிரம்மதேவரும் உலக நன்மைக்கு தட்சன் தேவை என்று வேண்டிக் கொள்ள மனம் இறங்கிய இறைவன் ஒரு ஆட்டின் தலையை எடுத்து தட்சனின் உடலில் பொருத்தி அவன் வாழும்படி செய்தார். தட்சனும் தனது ஆணவம் அழிந்து இறைவனை வணங்கினான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார். இந்த புராணம் நிகழ்ந்த இடம் திருப்பறியலூர் தலமாகும்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.